ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களோட சஞ்சாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் உங்களோட 3 நட்சத்திரங்களுக்குமே என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைய போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமாக இருக்கும், ஒரு சில விஷயத்தை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் பல முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் இந்த வாரம் அடைய முடியும். அதே போல் என்ன மாதிரியான விஷயத்தை தவிர்த்தா இன்னல்கள்லேருந்து தப்பிச்சு வர முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில பல விஷயங்களில் முன்னேற்றத்தை அடைய முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் ராசி அதிபதி, உங்களோட ராசிக்குரிய கடவுள் மகாலட்சுமி அன்னை அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னை வழிபாடு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகத்தோட சஞ்சாரம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, சூரியன் கும்ப ராசியிலையும் செவ்வாய் வக்கரகதியில மிதுன ராசியிலையும் இருக்காங்க. மேலும் செவ்வாய் பகவானோட வக்கர நிவர்த்தியுமே இந்த மாதம் நடக்க போகுது. புதன் மீன ராசியில இருக்கிறார். ரிஷபத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறார். சுக்கிர பகவானுமே மீன ராசியில தாங்க இருக்கிறார். பிறகு வக்கரகதியும் அடைய போறார். சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில ராகுவும் கன்னி ராசியில கேது பகவானும் அமர்ந்திருக்காங்க. இதன் மூலம் இந்த கிரகங்களோட சஞ்சாரங்கள் இப்படிதாங்க இருக்கு. இந்த சஞ்சாரம் மூலம் இந்த வாரத்துல கிரகங்களோட மாற்றம் வேற எதுவும் இல்லை. ஆனா இப்ப இருக்கிற சஞ்சாரம் அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இப்ப பார்க்க போறோம். கலைநயம் மிளிரும் சுக்கிர பகவான அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு காரணத்தால பாதிக்கப்பட்ட மன நிம்மதி உங்களுக்கு இந்த வாரம் மீண்டும் கிடைக்க போகுது. சரியா தூக்கம் இல்லை, நேரத்துக்கு சாப்பிட முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மனசை போட்டு ஆட்டி படைக்குது அப்படின்னு இருந்திருப்பீங்க கடந்த காலத்துல. அந்த பிரச்சனைகள் உங்களுக்கான மனதுக்கு ஒரு நிம்மதியே இல்லாத மாதிரி இருந்த விஷயங்கள், இந்த என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது எல்லாமே மன நிம்மதியை கெடுத்திருக்கும்.
ஏதாவது ஒரு காரணத்தினால உங்கள் மனம் பாதிக்கப்பட்டுட்டு இருந்திருக்கும். அந்த பாதிக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நீங்கி உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்க போகுது. உறவினர்கள் இடத்தில் இருந்த மன தாங்கல் காணாமல் போகும். சண்டை சச்சரவுகள் நீங்கி எல்லோரும் ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பு அமையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற போறீங்க உங்களோட சிறப்பான பணிகளின் மூலம். சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை நல்லபடியாக செஞ்சு காட்டுறவங்க தான் ரிஷபராசியை சேர்ந்த நீங்கள். உங்களுக்கு சந்திரனின் சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் பல வகையிலையுமே அனுகூலமான பயன்களை பெற்றுத்தர போகுது. அதே போல் செவ்வாய் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் தோன்றுவாங்க. குடும்பத்தில் குழப்ப நிலை வரலாம். கவலையால் உடல்நலம் பாதிக்கப்படலாம். அதனால் தொழில் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்படுறது ரொம்பவுமே நல்லது. யார் ஒருத்தரையுமே கண்மூடித்தனமாக நம்பாமல் உங்களோட மேற்பார்வையில் எல்லா வேலைகளையும் செய்கிறது நல்லது. அதே போல் எவ்வளவு முன்னேற்றம் செய்யணும்னு சொல்லி உழைக்கக்கூடிய உழைப்பு வீணாக போகுது, முன்னேற்றமே வரலை அப்படின்னு வருத்தப்படுற ரிஷபராசி அன்பர்கள் உங்களோட ஜாதக ரீதியாக அதற்கான தீர்வை பெற முடியும். ஆமாங்க, வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகி நீங்கள் நல்ல பயன்களை பெற முடியும். நீங்கள் உடனே நாம் இது ரொம்ப தூரம் அலையணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதற்கான தீர்வு உங்களோட கையில் இருக்க மொபைல் ஃபோன் தாங்க. ஃபோனை எடுங்க, நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 90 43 63 75 12. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயிலாக சொன்னாலே போதும். இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த டீட்டெயிலை சொன்னாலே போதும், அவங்க உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, வந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, இது பற்றின முழுமையான விளக்கத்தையுமே அவங்க சொல்லிடுவாங்க. நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் கவலைப்படுற கஷ்டத்தில் இருக்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் உதவியாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. கட்டாயம் உங்களோட ஜாதக ரீதியான அனைத்து சந்தேகத்தையுமே நீங்கள் இவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் செவ்வாய் இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலில் போட்டிகள் வரும். கண்ணும் கருத்துமாக செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் நிலவக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனால் நல்லது. அதன் பிறகு புதன் 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பெண்களுக்கு பணவரவு இந்த சமயத்தில் உண்டாகக்கூடிய யோகம் அமையும். பெற்றோர்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு விரோதமாக நடந்து கொண்டவங்க நண்பர்களாக அந்த சமயத்தில் மாறுவாங்க. வெளி வட்டாரத்தில் உங்களோட நல்ல செயல்களின் மூலம் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். ஊக்கத்தோட தொழிலை நடத்த போறீங்க. சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது காதலியை கரம் பற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க. குழந்தை பாக்கியம் திருமணமான தம்பதிகளுக்கு ஏற்படும். சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நீங்க எச்சரிக்கையோடு வண்டி வாகனங்களை ஓட்டணுங்க. எதிர்பாராத விதமாக விபத்துக்கள் ஏதாவது ஏற்படலாம். அதனால நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் மெதுவாகவும் போகணும். அது மட்டும் இல்லாமல் வாகனத்தை பயன்படுத்தும் பொழுது மிகவும் கவனமாக பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்துலையுமே இந்த வாரம் நீங்கள் அலட்சியம் மட்டும் காட்டவே கூடாது.
ராகு 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பிள்ளைகளால் அவ்வப்போது சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்படும். புதிய வீட்டிற்கு மாறுவதான வாய்ப்பு வரலாம். கணவன் மனைவி உறவுல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா மகிழ்ச்சியானதா இருக்கும். கேது 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது அசாத்திய துணிவோடு உங்களோட தொழில் வியாபாரத்தை நடத்துவீங்க. வேண்டாத விரோதிகள் கூட அந்த சமயம் பணிந்து போவாங்க. மக்களால் பல வகையிலையுமே நன்மை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்தில் உறவினர்கள் வருகை அப்படிங்கிறது உங்களோட வீட்டில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். நீங்கள் சீரப்பாக உங்களோட செயல்களை உங்களோட தொழில் வியாபாரத்தில் நீங்கள் கவனமாக செலுத்துவதன் மூலம் பண வரவுமே திருப்தி தரும் வகையில் அமையும். கணவன் மனைவிக்கிடையில் விட்டு கொடுத்து மனசரித்து போவதன் மூலம் அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் இருக்குது. உடல் நலனில் அவ்வப்போது சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டாலுமே உரிய சிகிச்சையால் உடனுக்குடன் அதை சரியாக்கிக்க முடியும். வேலைக்கு செல்லக்கூடியவங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்துக்கு மாற நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் இப்போ நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா சாதகமான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் சீராக இருக்கும். லாபம் எதிர்பார்த்தது மாதிரியே கிடைக்கும். மனதில் அவ்வப்போது தேவையில்லாத சஞ்சலம் உண்டாகலாம். பண கஷ்டம் உங்களோட மனதை இதுவரைக்கும் போட்டு ரொம்பவும் வாட்டி வதைச்சிருக்கும். பணம் கடன் வாங்குறதையோ கொடுக்கறதையோ இந்த வாரம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏன்னா ஏற்கனவே நிறைய பண விஷயத்தில் கஷ்டப்பட்டாச்சு. இந்த வாரமே நீங்கள் கடன் வாங்குறதுக்கோ கடன் கொடுக்கறதுக்கோ சிறப்பான நாட்கள்லாம் கிடையாது. அதனால தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பண விஷயத்தில் செயல்படணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மன நிம்மதி தரக்கூடிய வாரம் இது. நீங்கள் சொல்கிறத யாருமே இது வரைக்கும் சரியாக காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்கள் செஞ்ச வேலைகளை சிறப்புன்னு யாரும் சொல்லியிருக்கவும் மாட்டாங்க. ஆனால் இந்த வாரம் உங்களோட சிறப்பான செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். நீங்கள் சொல்கிற விஷயத்தை காது கொடுத்து கேட்பாங்க. பிள்ளைகளுமே நீங்கள் சொல்கிறத கேட்டு நடப்பாங்க. இது வரைக்கும் இருந்ததை விடவே இந்த வாரம் ஒரு சிறப்பான செயல் உங்களுக்கு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உங்களோட சிறப்பான செயல்களின் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும் யோகமும் இருக்குது. மேலும் ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கான யோகமும் இருக்குது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 6, 9. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 3, 6. நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார். அதே போல் பரிகாரமாக நீங்கள் இந்த பிரச்சனை எல்லாமே தீர்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகளை பெற முடியும். அதே போல் நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா சூரியன் சனி ரெண்டு பேருமே சேர்ந்து கர்மஸ்தானத்தில் இருக்கும் பொழுது வேலை பளு கொஞ்சம் அதிகரிச்ச மாதிரி தான் இருக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு குடைச்சல் தரலாம். புதிய வேலை முயற்சிகள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆனாலும் மகிழ்ச்சியோ திருப்தியோ இல்லாத மாதிரி தான் இருக்கும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால முன் கோபம் அதிகரிக்கும். அவசர முடிவுகள் எடுப்பதை மட்டும் நீங்கள் இந்த வாரம் கட்டாயம் தவிர்த்தே ஆகணும்.
அதே போல் சாதகமாக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, அஷ்டம குரு ஜென்மத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பல பல பிரச்சனைகளுமே தீரக்கூடிய யோகம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவரோடு சுக்கிர பகவானும் இணைஞ்சு சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பண பற்றாக்குறைகள் நீங்கும். குடும்பத்தில் இந்த சமயத்தில் மன நிம்மதி உண்டாகும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்றம் இறக்கம், மகிழ்ச்சி, கவலை அப்படின்னு எல்லாமே நிறைஞ்ச ஒன்றா தான் இருக்குது. பெரும்பாலும் உங்களோட முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தொழில் வியாபாரத்தை சிறப்பான முறையில் உங்களால் நடத்த முடியும். ஏன்னா ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.